Welcome to another video. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மணி பார்த்தீங்கன்னா மணி கிட்டத்தட்ட பன்னெண்டுக்கு மேல ஆயிடுச்சு. நமக்கு தூக்கமே வரல. நம்ம என்ன பண்ண போறோம்னா, இப்போ நம்ம மச்சானை கூப்பிட்டு டீ குடிக்க போக போறோம். நம்ம தம்பியும் வந்திருக்காங்க, எல்லாம் வந்திருக்காங்க. நம்ம அப்படியே வாங்க டீ குடிக்க போகலாம். இங்கேருந்து கலிஃபுனர் போகணும், வாங்க போகலாம். வந்துட்டோம். ஆனா நம்ம மச்சான் முடிச்சிருக்காரா என்னன்னு தெரியல. ஏன்னா மணி பன்னெண்டுக்கு மேலே பன்னெண்டு மணிக்கு மேல எல்லாம் தூங்கியிருப்பாங்க. முதல்ல ஃபோன் அடிச்சு பார்ப்போம். ரிங்டோன் வேற, கலர் டோன் வேற வச்சிருப்பாரு. சவுண்டை கம்மி பண்ணிக்கிறேன். கவு வேற இங்கே கத்திக்கிட்டு இருக்கு. ஹலோ,
என்ன மச்சான், சொல்லு மச்சான்.
மச்சான் தூங்கிட்டியா?
ஆமாம் மச்சான். ஏன் மச்சான்?
ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு வரலாம்னு பார்த்தேன், தூக்கம் வரல எனக்கு.
ஏங்க எப்போ போய் டீ குடிக்கிறது?
ஏ, மணி என்ன இப்போ பத்து தானே ஆகுது.
அத்தா சரிங்க, மணி பன்னெண்டு ஆயிடுச்சுங்க.
ஏ, வாங்க வாங்க போகலாம். என்ன விஷயம்? வீட்டுக்கு வெளியில தான் நிற்கிறேன். வாங்க உடனே போயிட்டு வந்துடலாம்.
வீட்டுக்கு வெளியிலையா?
ஆமாம்,
நான் காலைல குடிச்சுக்குமே.
வாங்க வாங்க போயிட்டு வரலாம்.
சரி சரிங்க, நான் கிளம்பி வரேன்.
ஓ
ஆமாம்.
மச்சான் வரேன்ட்டு இருக்காரு.
A few moments later.
நம்ம டீ கடையை பார்த்தா டீ கடையே காணோம். என்ன பண்றேன்னு தெரியல. நம்ம ஃப்ரெண்டுக்கு வேற அடிச்சோம். ஆனா இந்த சைடு இருக்குன்றாரு. இந்த சைடு நம்ம போய் பார்ப்போம். டீ இல்லாட்டி அப்படியே படுத்துங்க வேண்டியது. ஏன்னா மணி வேற டைம் ஓவர் ஆயிடுச்சுல. இனிமே நம்ம காவல்துறைங்கெல்லாம் ரவுண்ட்ஸ் வருவாங்க பாதுகாப்புக்காண்டி. அதனால நம்ம வாங்க டீ கடையை முதல்ல போய் தேடுவோம். நம்ம சப்ஸ்கிரைப் ஒருத்தர் போற இப்பதான் பேசணும் அவர்கிட்ட. காசு யாரு கொண்டு வர்ற டீ கடைக்கு? டீ கடை இருக்கு சரி, யார்ட்ட காசு இருக்கு?
தம்பி அங்கிட்டு போனா காசு இருக்குமா? இங்கிட்டு வாங்க.
ஏ காசு எங்கடா?
இங்க காசு
காசெல்லாம் இருக்கும் இருக்கும்.
நம்ம யூடியூபர் வச்சிருப்பாருங்க காசு.
கேமராமேன் பைசா இருக்கு, அவர் இல்லைங்கிறாரு.
கடன் தான் இருக்கு என்கிட்ட. கடன் இருக்கு.
ஜிபே இருக்கா?
இருக்கு, ஆனா காசு இல்லை.
எதுக்கு ஜிபே வச்சிருக்கிய? எதுக்கு வச்சிருக்கிய? வச்சிருப்பான்.
காசு இல்லை நிஜமா.
ஏ ஒன்பது ரூபா இருக்கு. ஒட்டி எவ்வளோ? பத்து ரூபா வருமா?
டென் ருபீஸ் இருக்கும்.
நீங்க என்ன லண்டன்ல இருந்து வந்திருக்கீங்களா?
அதுக்கு மேல எதுவும் வாங்கிறாதீங்க. இல்ல நானும் இந்த ஊர்ல தான் இருக்கேன். பூஸ்ட் பூஸ்ட் பதினஞ்சு ரூபா கேட்பாங்கன்னு நினைக்கிறேன்.
வாங்க டீயை குடிப்போங்க. வாங்க தூக்கத்தை கிளப்பி வாங்க டீயை குடிப்போம். வாங்க டீயை சொல்லுங்க என்ன
வாங்க நம்ம போய் முதல்ல ஒரு டீயை கம் கம்முன்னு அடிப்போம். வாங்க.
கம்முன்னு அடிப்போமா?
என்ன பண்ணிடுவோம்?
கம்முன்னு அடிப்போமா? என்ன புதுசு புதுசா சொல்லிக்கிட்டு இருக்கா? எதுவும் இதாயிடுச்சா?
வாங்க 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 கேமராமேன்
அதுக்கு என்ன இந்த மாஸ்டர் தான் நமக்கு நைட் ஆண்டி டீ போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு கொடுத்துருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒரு டீ குடிச்சுக்கிட்டு இருக்காரு.
டீ வச்சிருக்காங்க.
இங்க ஒருத்தர் லுங்கி கட்டி.
நான் வேணாமா?
நீங்க இந்த நாட்டுக்காண்டி என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க.
ஏற்காமல் விளையாட முடியாது, விமர்சனம் இல்லாமல் வளர முடியாது.
அவர் ரொம்ப அவர் ஒரு பெரிய கட்சியில இருக்காரு, அதெல்லாம் ரொம்ப அப்படிதான் பேசுவார் தத்துவம்லாம். அவர் என்ன சொல்றாரு மச்சான், நீங்க என்ன சொல்றீங்க?
டீ ரொம்ப சூடா இருக்கு, அதான் இப்போதைக்கு சொல்லு. நான் அவர்கிட்ட கேளுங்க, நம்ம நம்ம அண்ணன்ட்ட கேளுங்க.
கொடுத்துட்டு சொன்ன மாதிரி காசு கொடுத்துட்டு போயிருங்க, இங்கே உட்காந்துருக்கோம். காசு ஐம்பது ரூபா தான் இருக்கு, அதுக்கு மேலாம் இல்ல.
நாலு டீ நாற்பது ரூபா.
டீ எவ்வளோன்னு கேட்டீங்க?
சொல்லுங்க, இந்த நாட்டுக்கு நீங்க எதை சொல்ல வரீங்க?
நாலு டீ நாற்பது ரூபா.
அவ்வளவுதானா? மேற்படியான விஷயம். மேற்கொண்டு டீ வேணும்னா வாங்கிக்கலாமான்னு கேட்கிறேன்.
தாராளமா
வாங்கிக்கலாம். ரெண்டு கிளாஸ் கழுவுனா எக்ஸ்ட்ரா.
ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை. போனை கொண்டு வரலாம். எவ்வளவு போன் கேட்டு கொடுத்துட்டு வந்து ஒண்ணுமே
இது ஆமா, இது போனுச்சுன்னா தானே உண்டு. சாம்சங் டீம் பயன்பட மாட்டாங்க அந்த மாதிரி இருக்கு.
நம்ம அவங்கள டீ குடிக்க கூட்டிட்டு வந்தா காசு எடுத்துட்டு வரல, ஏதோ கடையை விலை பேசுற மாதிரியே ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அவங்க அப்படி என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வாங்க போய் பார்க்கலாம்.
என்ன தெரிகிறது? அது ஒண்ணுமில்லடா.
தம்பி, எதுக்கு வந்தோம் நம்ம?
டீ குடிச்சாச்சு, அப்புறம் என்ன?
அடே வீடியோ எடுக்க வந்திருக்கோம்டா.
டீ குடிக்கிறதா வீடியோ எடுத்தாச்சுங்க. ஒண்ணு இல்லைங்க.
இவன் என்ன உனக்கு ஏன் சோறு போடலையா அது வீட்டுல?
தூக்கம் ஒரு மணிக்கு உட்காந்து டீ குடினா எவன்டா குடிப்பான்?
உங்க மைக் இருக்கா இல்லையா பையில?
இல்ல.
இல்லையா? என்ன இருக்கு? ஓ, மைக் பண்ணியா? இங்க முடியா?
இந்த ஐயமா.
பேசுங்க பேசுங்க.
யார பேச சொல்றீங்க? எங்க பேசணும்?
யார் பேசுனாதான் என்ன பேசுங்க.
மைக் வச்சிட்டீங்களா?
வச்சுட்டேங்க.
அதனால வீடியோ இப்ப கரெக்டா இருந்துச்சு. ஏன்னா ஒரு புது எம்ஆர்எஃப்னு என்னமோ சொல்றாரு, வீடியோ புதுசா வராராம், அதனால வெக்கப்படுறாரு. நீங்க என்னப்பா
ஏதாச்சும் பேசு, சும்மா நேரத்துல கவுண்டர் பண்ணுவேன். சும்மா நேரத்துல கவுண்டர்.
போட்டோ போஸ்ட் கொடுக்குற மாதிரி இருந்துட்டு இருக்காண்டா. சவுண்டா பேசுங்க, அப்பதான் மைக் கேட்கும். மைக்கு சும்மா.
நாங்க எம்ஆர்எஃப்ரா நீ சிஏட்ரா பேசாம இருடா. நாங்க வரத ஃப்ளோல அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கோம். நைட்டு ஒரு மணிக்கு கூட்டு வந்து பிளாக் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஏன் உசுர வந்தாங்க?
இல்ல, மணி ரெண்டுக்கு மேல ஆயிடுச்சு.
பன்னெண்டு தான் ஆகுது.
கண்ணு தெரியலையா மச்சான்? மணி ரெண்டு தானே ஆகுது. பன்னெண்டு ஆகுது.
உங்க வாட்சில ரெண்டு, அவர் வாட்சில ரெண்டு இருக்குங்க, அவ்வளவுதாங்க. அவர் வாட்சில ரெண்டு மணி. அவர் சவுதி டைம் ஏதோ வச்சிருப்பாரு போல.
நீ என்ன மச்சான் கையில இருந்து தின்னா?
இல்லைங்க, சும்மா சும்மா நிக்கிறேன், கேஷுவலா நிக்கிறேன்.
சரி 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 சரி. கேஷுவல். இவன் என்ன எதுவுமே பேச மாட்டேங்கிறான்டா அவன்.
உன்னைய கூட்டின்னு வந்ததுக்கு
மத்த நேரத்துல கவுண்டர் நல்லா அடிப்பான்டா.
அதாவது கேமரா இருந்தா ஒழுங்கா எடுக்க முடியாதுங்க கவுண்டர்லாம்.
நீ என்ன பண்றேன்னா இந்த இதுல வைப்பாங்கல்ல கேமரா, ஸ்பை கேமரா, அதை வாங்கி வச்சுக்க. அதை வாங்கி வச்சுன்னா சரளம்
இப்ப என்ன கவுண்டர் பேசுற வீடியோ என் பண்ணிக்கோமா,
வீடியோ ரன் பண்ணிக்கோமா, மு- முடிச்சுக்கோமான்னு கேட்டியா?
என் பண்ணி முடிச்சுக்கோமான்னு கேக்குறேன். ஆஹ் அதான் என் பண்ணி.
நெக்ஸ்ட் வீடியோல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிருங்க.
நெக்ஸ்ட் வீடியோ பாரு. நீ ஏதோ ஒரு பேச்சு பேசி அதை பேசி விட முடியும். வணக்கம்.
வாங்க, சரி, நம்ம பசங்க ரொம்ப டயர்டா இருக்காங்க.
இல்ல இல்ல டயர்ட்.
ஆ? முடிக்க போற கவுண்டர் இவன் இருக்கானே, இவன் இவன் நல்லா கவுண்டர் கொடுப்பான்.
கரெக்டா.
சரி, நம்ம இதோட நம்ம வீடியோ எண்ட் பண்ணிக்குவோம். ஜஸ்ட் ஃபார் ஒரு ட்ரையல் தான் இந்த வீடியோ பார்த்தேன். அதனால நம்ம எல்லாம் சேஃப் அண்ட் செக்யூரா இருங்க. சீட் பெல்ட் போடாம காடுக்காங்க. உன்னோட வீடியோல பார்க்கலாம். Okay, bye.